எழுச்சி பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் துவங்கி நேற்று புதுக்கோட்டை மாவட்டம் வரை நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களை சந்தித்துள்ளேன் சுமார் பதினஞ்சு லட்சம் மக்களை இந்த எழுச்சி சுற்றுப்பயணத்தின் மூலமாக சந்தித்திருக்கின்றேன் இந்த நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது மக்களுடைய வரவேற்பு ஆரவாரம் அவருடைய முகத்தில் பார்க்கின்ற மகிழ்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலில் தேர்தலில் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது நாளைக்கு மோடி இதுவரை இன்னமே எங்கள் நாங்கள் வந்து இன்னும் அவருடைய ப்ரோக்ராமே முழுசாக தெரியல இன்னும் அவருடைய நீ பத்திரிகையில் தான் வந்திருக்குது அதிகாரப்பூர்வமாக எங்களுக்கு இன்னும் கிடைக்கல எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பகுதிக்கு அவர் வராதுன்னு முழு விவரங்கள் கிடைக்கல கிடைக்கப்பட்ட பிறகு இதை நான் அந்த முழு உரமே கிடைச்சா தானே அப்பாயின்மெண்ட் எந்த இடத்துல நான் இதில் கேட்க முடியும் நீங்கள் முரண் கூட்டம் பேசுகிற மாதிரி சொல்கிறாங்க திருமாவளவன் கூட்டணிக்கு சொல்கிறாங்க வரேன்னு சொன்ன மாதிரி சொல்கிறாங்க நான் எங்கே கூப்பிட்டேன்னு சொன்னேன்னு சொல்லுவேன் யோகத்தினை அடிப்பில் கேட்குற கேள்வியும் பார்த்து சொல்ல முடியும் நான் எங்கேயாவது வெளிப்படுத்திருக்கிறேண்ணா எந்த கூட்டத்தில் வெளிப்படுத்திருக்கேண்ணா நாற்பத்தி ஆறு நா சட்டமன்ற தொகுதியில் நான் எழுச்சி சுட்ருவேன் சொல்லலை எந்த பத்திரிகையாவது பேட்டி கொடுத்துருக்கேண்ணா எங்கேயாவது அருகி கொடுத்துருங்கண்ணா அவர்கள் தங்களை அடையாளம் படுத்துவதற்கு பேசுவதெல்லாம் நீங்க கேள்வி கேட்டால் யோகத்தில கேக்குற கேள்விக்கு தலைமை காவலர் வீட்டில் வந்து தொடர்ந்து திருட்டு போயிருக்கேன் நேற்று பாத்தீங்கன்னா திருச்சி டிஎஸ்பி வந்து பணி ஓய்வு எனக்கு விருப்ப பணி ஓய்வு கேட்டிருக்காரு அப்புறம் நம்ம மது விலக்கு டிஎஸ்பி வந்து தொடர்ந்து இந்த எனக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க தொடர்ந்து இப்ப காவல்துறையில வந்து அதிகமா இந்த புற்று சம்பவம் நடைபெறுது அவங்களே இது பண்றாங்க அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கு எங்களுக்கு மரியா இந்த ஆட்சியில் மரியாதை கிடையாது அது மட்டும் இல்லை நேர்மையாக அவர்கள் செயல்பட்டால் அவர்களுக்கு சஸ்பெண்ட் ஆடுறது தான் பரிசா கொடுக்குறாங்க இது உண்மையாக வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏனென்றால் மக்களை பாதுகாப்பது காவல்துறை அந்த காவல்துறை ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அழைத்து பேசி அதை செய்ய வேண்டும் அதுதான் ஒரு அரசினுடைய கடமை அதை விட்டு விட்டு ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை பழி வாங்குவது ஒரு நல்ல அரசுக்கு அழகல்ல ஆமாம் அதை அப்போ தான் சொன்னாலும் வீடு வீடாக அதை கொடுப்போம் வீடு வீடாக கொடுப்போம் அவர்கள் விருப்பப்படுறது இதில் டிக் பண்ணி கொடுப்பாங்க அலைபேசி நம்பர் விருப்பப்பட்டா கொடுக்கலாம் இது வந்து கட்டாயமே கிடையாது இதை கொடுக்குறோம் திருப்பி கொடுத்தா ரைட்டு கொடுக்கலன்னா பரவாயில்ல அதை எல்லாம் கிடையாது இதை வந்து இதை வந்து ஐநூற்றி இருபத்தஞ்சி அறிவிப்புகள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வெளியிட்டிருக்காங்க அவர்கள் சொல்லுவது என்ன முதலமைச்சர் உட்பட அமைச்சர் வரை தொண்ணூற்றி ஒன்பது சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக செய்தியில் வெளியிட்டிருக்காங்க அதில் இதை கொடுக்குறோம் எல்லாத்துக்கும் தான் கொடுக்குறோம் இதில் யாரும் ஏமாற்றி சொல்லலை இதில் அவருக்கு என்ன பிரியுமோ அவர்கள் அதை வெளிப்படுத்துவாங்க

உள்துறை அமைச்சரை சந்தித்தா தப்பு தமிழ் இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர் தானே அவரு வேற யாரும் இல்லையில் இதில் என்ன தவறு எனக்கு புரியல அது மட்டும் இல்லை நான் வந்து டெல்லிக்கு போன உடனே இதே முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு கருத்தை தெரிவிச்சார் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருக்கின்றார் ஏதாவது ஒரு வாய்ப்பில் மத்திய அமைச்சரை சந்தித்தால் தமிழ்நாட்டுடைய பிரச்சனை சொல்லுங்கள் என்று அவர்களே சொன்னாங்க எல்லா பத்திரிகைகளையும் வந்திருக்குது அப்புறம் இப்படிப்பட்ட கேள்வி அவர்களே கேட்குறாங்க

ஆமா நிச்சயமா தெளிவுபடுத்திட்டோம் எங்களுடைய சிலது தான் பேச முடியும் ஊடகத்தில் சிலது பேச முடியாது ஒரு கட்சி

இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தெரியாத ஒரு அரசாங்கமாக தான் இது பார்க்க முடியும் கிராமத்தில் பொறுத்த வரைக்கும் நானும் கிராமத்தில் இருக்கணும் ஒரு கிராமத்தில் இருக்குது ஒரு வீடு கட்டுவாங்க அதில் அனுமதி வாங்குன்னு சொல்லுங்க தப்பு இல்லை ஆனால் அனுமதி வாங்கலைன்னா நீங்கள் உடனே சீல் வைக்கணும்னா அது வந்து இதுவரை அப்படி நடைமுறையில் இல்லை ஒரு புதிய நடைமுறையை கொண்டாந்துருக்குறாங்க மக்களுக்கு மத விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் பிறகு அதை நடைமுறை கொண்டாடணும் உடனடியாக எடுத்த உடனே சர்வதிகாரி ஆட்சி மாதிரி சர்வாதிகாரி ஆட்சி மாதிரி நீ செய்யலாம் உடனே சீல் வைக்கலன்னா அது எப்படி ஏழை மக்களுக்கு தெரியும் விவசாயிகள்லாம் படித்தவர்கள் இல்லை கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள்லாம் தோட்டத்தில் இருக்கிறாங்க படித்தவர்கள் இல்லை அதற்கு முத வாய்ப்பு கொடுக்கணும் வாய்ப்பு கொடுத்து நீங்கள் தோட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு உரிமையாக இருந்தால் கூட நீங்கள் வீடு கட்டினா இது இது மாதிரிலாம் செய்ய வேணும்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு கால நிலவை கொடுத்து அப்புறம் செயல்பட்டால் பரவாயில்ல அதை விட்டு விட்டு தங்களுக்கு அதிகாரம் இருக்குதுன்ற ஒரே அமைதியில் இப்படிப்பட்ட அறிவிப்பு வெளிவிடுது கண்டிக்கத்தக்கம் அதே போட லேப்டாப் வழங்கும் திட்டம் வந்து அதிமுக ஆட்சி காலத்திலே வந்து நிறுத்தி நிறுத்திட்டாங்க நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்து நாங்கள் நிறுத்தலை அப்படின்னு அமைச்சரோட அமைச்சர் வந்து எப்போ நிறுத்தினாங்க லேப்டாப் நான் கொடுத்துட்டு இருக்கிறோம் ஐம்பத்திரெண்டு லட்சத்தி முப்பத்தி லேப்டாப் கொடுத்துருக்குறோம் ஏழாயிரத்தி முந்நூறு கோடி கொடுத்துருக்குறோம் இந்த நாலு வருஷமும் ஏன் கொடுக்கல அண்ணா திஞ்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொடர்ந்து கொடுத்துட்ருணும் தாலிக்கும் தாமும் தொடர்ந்து கொடுத்துட்ருணும் இல்லையெல்லாம் சொல்ல குறுக்க கொரோனா வந்தது கொரோனா வந்த பிறகு டெண்டர் அறிவிக்க முடியல பயனாளிகளை முழுமையாக தேர்ந்தெடுக்க முடியல அந்த காலகட்டத்தினால அந்த ஒரு ஆண்டு தள்ளிச்சு எல்லா வேலையிலுமே தள்ளி போச்சு எல்லா ஒப்பந்தமே தள்ளி போச்சு என்றைக்கு தாளிக்கு தங்கம்னா அது டெண்டர் விட்டு அதை கொள்முதல் செய்யணும் அதுவே மாதிரி பயனாளிகள் தேர்ந்தெடுக்கணும் அந்த காலகட்டத்தில் ஓராண்டு காலம் நம்ம உங்களுக்கு எல்லாமே தெரியும் பத்திரிக்கை ஊடக நம்பளுக்கு எல்லாமே தெரியும் ஒரு சோதனையான நேரம் அந்த நேரத்தில் இருந்ததை வச்சு இவர்கள் வேண்டும் என்றே திட்டமிட்டு அதை வச்சு போக்கு சொல்லி அந்த திட்டத்தை அப்படியே கைவிட்டுட்டாங்க காவேரி வேகை கொண்டாடு திட்டம் புதுக்கோட்டை ஒரு பிரதான திட்டமாக நீங்கள் தான் துவக்கி வச்சிங்க நாலரை ஆண்டு காலம் திட்டம் முடக்கப்பட்டிருக்கு சார் அதாவது அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு தேவையான நீரை கொடுத்து ஒரு வளமான பகுதியாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த காவிரி குண்டார் திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் வந்து முயற்சி செய்து முதற்கட்டமாக ஒரு எழுநூறு கோடி ரூபாய் டெண்டர் விட்டோம் அதுக்கு பிறகு அந்த அரசாங்கம் அப்படி கிடப்பில் போட்டாங்க ஏன்னா மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் மீனாப்பை கடல்களுக்கு அப்படி மேட்டூர்லேருந்து வெளியேறுகின்ற உபரி நீரை இந்த காவிரி குண்டார் கால்வாயில் வெற்றதன் மூலமாக ஐந்து மாவட்ட மக்கள் பயன்படுறாங்க அதை இந்த அரசு அலட்சியம் இருக்கின்றது இந்த அரசில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் கொண்டு வரப்பட்ட முக்கிய திட்டங்கள் எல்லாம் வேண்டுமென்ற திட்டமிட்டு அரசியல் கால்பூச்சின் காரணமாக கிடப்பிலை போடுகின்றார்கள் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சியாகின்ற பொழுது

தொடர்றையாக இருக்கிறது சட்ட ஒழுங்கு அடிவோடு சீர்கிட்டு விட்டது நான் பல முறை சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறேன் ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்திருக்கின்றேன் ஆகவே இந்த அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால சரியாக சட்ட ஒழுங்கை பராமரிக்காத காரணத்தினால் இன்றைக்கு குற்ற செயலில் ஈடுபடுகிறவர்களுக்கு காவல்துறை கண்ட சிறிதளவு அச்சம் இல்லை குற்ற செயல் தங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைத்துவிடும் கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கும் என்று அந்த அச்ச உணர்வு ஏற்பட்டால்தான் குற்ற நோய்களை தடுக்க முடியும் ஆனால் இந்த ஆட்சியில் அப்படி பார்க்க முடியும் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய கல்வி வழங்கல சொல்றாங்க பிரதமர் மோடி வாய்ப்பு கிடைத்தால் தமிழ்நாட்டுடைய கோரிக்கைகள் வந்து வலியுறுத்தப்படும் என்னங்க கல்வி நீதி தமிழ்நாட்டுக்கு வழங்க நிதியெல்லாம் வழங்க கூட வழங்கலன்னு சொல்கிறாங்க இப்போ நீங்கள் பிரதமரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டுடைய கோரிக்கைகளை முன்னிறுத்தி வலியுறுத்தப்படுங்க நாங்கள் எப்பொழுதுமே ஆளுகின்ற கட்சியாக தான் சரி எதிர்க்கட்சியாலும் சரி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை அவ்வப்போது மத்திய அரசுக்கு தெரிவித்துக் கொண்டு தான் அதில் எந்த குறைபாடும் கிடையாது திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு பல்வேறு திட்டங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்களை கைவிட்டுட்டாங்க அதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு எந்தெந்த திட்டத்தை அவர்கள் கைவிட்டார்களோ அந்த திட்டத்தை எல்லாம் தொடர்வதற்கு

சாதாரணமாக நடக்கின்ற சம்பவம் வேற திராவிட முன்னேற்ற கழக தங்க வைக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்றதாக எல்லா பத்திரிகை செய்தியிலும் பார்த்தோம் அதைத்தான் நான் பிரிப்பிடித்தோம் அதாவது முறை திருட்டுக்கு நிறைய வித்தியாசம் ஒரு உடல் உறுப்பை ஒருத்தர் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன பொருள் முறை எடுக்க திருடுறது தான் அர்த்தம் உடல் உறுப்பு கூட திருடுறாங்கன்னா அப்புறம் எப்படி இருக்கும் அதுவும் யார் சிந்திச்சுப்பார் ஒரு சாதாரண பத்திரங்களாக இருந்தால் பரவாயில்ல ஒரு பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்காங்க நான் அதிகமாக உள்ளே போகல பத்திரிகையில் வந்த செய்தி அரசாங்கம் வெளியிட்ட செய்தி அரசாங்கமே ஒரு குழு போட்டு அதற்கெண்ட ஒரு ஐஏஎஸ்ஸு அதை மருத்துவத்துறையை சேர்ந்த அதிகாரிகளும் அதில் போய் விசாரிக்கப்பட்டு அந்த விசாரணையில் வந்த செய்தி தான் அதை சொல்கிறேன் ஆக இப்படிப்பட்ட சம்பவம் மிக மிக ஒரு மோசமான எதிர்காலத்தை சந்திக்கும் ஏழை எளியோர்கள் குடும்ப அவர் குடும்பத்தினுடைய வறுமையை அதை பயன்படுத்தி இப்படிப்பட்ட நிகழ்வு நடப்பது உண்மையான மருத்துவத்தையும் வேதனை மதிக்கும் ஐயா திருவள்ளுவர்ல இரண்டு மாணவிகள் தொடர்ந்து கற்படிக்கப்பட்டிருக்காங்க குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு இளம்பெண் தனியா இருக்காங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க தினந்தோறும் பாலியல் வன்கொடுமையா இருக்கு பெரிய இருக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு நீங்க அற்புதமாக கேள்வி கேட்டு ஆனா முதலமைச்சரும் சரியாக அமைச்சர் சாஹ்களும் எங்கே நடக்குது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார் என்று சொல்லி கொண்டிருக்கின்றார் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வர தான் நானும் சொல்கிறேன் எங்களுக்கு தனியாக எந்த செய்தியும் கிடைக்க இல்லை ஏன்னா அரசாங்கத்துக்கு எல்லா செய்தியும் கிடைக்கும் உங்களை போல இருக்கின்ற பத்திரிகை ஊடக நண்பர்களும் வெளிப்படுத்துகின்ற அந்த செய்தியை தான் நான் திருப்பி சொல்கிறேன் இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் கும்படிப்பண்டி பகுதியில் சாலையில் ஒரு பெண் நடந்துகிட்டு போகிறாங்க பத்து வயது மதிக்கத்தக்க சிறுமி பின்னாடி ஒரு வாலிபர் போகிறாங்க அப்படியே அழாக்கா தூக்கிட்டு போகிற காட்சியை வலைதளங்களில் பார்த்தோம் சில ஊடகத்திலையும் வந்திருக்குது அடுத்தது ஒரு நான்கு நாளுக்கு பிறகு மீண்டும் ஒரு சிறுமியை பாலியல் ஆளாக்குறாங்க இது தொடர்கதையாக இருக்குது அந்த இந்த அரசுடைய கவனத்திற்கு எடுத்து சென்றால் அவர் வேண்டுமென்றே எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எங்களுடைய அரசு மீது பழி சுமித்திரான்னு சொல்கிறார் பிரதான எதிர்க்க வேலை என்ன நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொல்வதால் எங்களுடைய கடமை அதை சரி செய்வது இந்த ஆட்சியுடைய கடமை ஆனால் ஆட்சியாளர் அதை தட்டி கழிக்கின்றார்கள் இதையெல்லாம் மக்கள் பார்த்து இருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்வு பொழுது இதற்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் உறுதியாக உறுப்பினரை நான் சேர்க்கணும்னு சொல்லிட்டு திமுக வீடு விடா போய் உறுப்பினர் இருக்காங்க அதே உத்தியை பயன்படுத்தி தான் இப்போ நீங்கள் இந்த விளம்பரத்தை பத்து மார்க் போட்டு அதிமுக பொதுமக்கள்கிட்ட இருந்து உறுப்பினர் சேர்த்துக்கிறீங்களா ஏங்க இது உறுப்பினரை சேர்த்தீங்க சார் நீங்கள் ஒரு நிருபர் நல்லா சிந்திச்சு பேசுங்க இது என்ன இருக்குது இதில் எங்கே உறுப்பினர் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கணுமா இதில் என்ன கொடுத்துருக்கோம் இதில் என்ன கொடுத்துருக்கு சார் எங்களுக்கு ஏற்கனவே உறுப்பினர்லாம் சேர்த்து முடிச்சாச்சு பாடி புதுசாக சேர்த்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை இன்றைக்கு காலங்காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நேற்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட கட்சியில் காலங்காலமாக வேற அண்ணா காலத்தில் வந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி அந்த கட்சி உறுப்பினர் சேர்க்கின்ற பொழுது தானாக பொதுமக்கள் வந்து ஆர்வமாக வந்து உறுப்பினர் சேர்ப்புதான் எல்லா கட்சியுடைய வழக்கம் தமிழ்நாட்டில் அப்படி தான் நடைமுறையில் இருக்குது திமுகவிலும் அப்படி தான் நடைமுறையில் இருந்தது ஆனால் இன்றைய தினம் மக்களுடைய செல்வாக்கம் இருந்து தொண்டர்களுடைய இருந்து இன்றைக்கு வீடு வீடாக போய் கதவை தட்டி ஏ தமிழ்நாடா அப்படி என்று வீடு வீடாக கொடுத்து இன்றைங்க ஓடிபிலாம் வாங்கலாம் சரியா நீதிமன்றம் வரைக்கும் போச்சுலாம் சார் இதில் என்ன இருக்குது அதை மொதல் படிச்சு பாருங்கள் நாங்கள் சொன்னால் தப்புங்கிறாங்கல்ல நாங்கள் சொல்வது தப்புங்கிறாங்க நாங்கள் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டுங்கிறாங்க மக்களே முடிவு சொல்லிட்டோம் மக்கள் தான் நீதிபதிகள் மக்கள் தான் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க ஒரு அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுங்களா இல்லையா நீங்களும் கொடுக்குறோம்

நல்லா போயிருக்க எவ்வளவு கீழ்த்தரமா பேசினார் முதலமைச்சரும் எப்படி பேசுறாங்க எல்லா ஊடகத்திலும் நான் அப்படி யாரையும் பேசவே இல்லை எந்த இடத்துலயுமே நான் வந்து மரியாதை குறிச்சா பேச மாட்டேன் எங்க உரிமையில் சொல்ல பொதுவா இருக்கிறீர்கள் பொதுவாக வந்து பொறுப்பில்லை என்னை பற்றி தான் நான் இடத்துல நாங்க இது வரைக்கும் ஊடகம் மக்களே கேள்வி பேசுறது தப்பா நாங்க மேடையில் அதாவது சில நேரத்தில் வேகமாக பேசிக்கிட்ட பொழுது ஒரு நீங்க அது வந்து தவறு எடுத்தீங்களா என்னை பற்றி நல்லா கேளுங்க புழுவாட்டம் இதான் பேசுறது ஒரு ஒரு முதலமைச்சரை புழுவாட்டம் நினைஞ்சு போறாங்க இன்னொருத்தர் பேசுனார் அது வேண்டாம் உதயநிதி என்ன பேசுற திரு உதயநிதி அவர்கள் என்ன பேசுறவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த ஊடக ஊடகத்தின் மூலமாக போல நான் நடந்து கொள்வது நான் வந்து அது எங்களுக்கு வித்தியாசம் இல்லாத அனைத்து ஊடகங்களுக்கும்